வணக்கம். சங்கரேஸ்வரியின் மான்விழியில் மயக்கமென்ன? அத்தியாயம் 18. அன்று சனிக்கிழமை என்பதால் சமையலறையில் வித்யாவிற்கு உதவி செய்து கொண்டிருந்தாள் மகிழ்வதனி. அதே நேரம் அவளை தேடி உள்ளே வந்த ராஜேஸ்வரி, அம்மாடி சின்ன மருமகளே, தனா வந்துட்டாமா, அவனுக்கு போய் மதிய சாப்பாடு எடுத்து வைமா என்க. மறுக்க இயலாது சரிங்க அத்தை என்றவாறு அவனுக்கு தேவையான உணவினை எடுத்துக்கொண்டு டைனிங் டேபிள் நோக்கி சென்றாள் மகிழ்வதனி. ஹாலில் அமர்ந்து யாரிடமோ மொபைலில் பேசிக் கொண்டிருந்த தனாவை கண்டவள் அவனுக்கு கேட்குமாறு சத்தத்துடன் டேபிளில் உணவை வைக்க பேசியவாறு நிமிர்ந்து கண்டான். கண்டும் கண்டு கொள்ளாதவாறு தன் வேலையை பார்க்க சிறிது நேரம் காத்திருந்து எரிச்சலுற்றவள், உன் வயிற்றுக்கு தீனி போடத்தானே நான் இங்கே வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனா நீ தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிக்கிறியா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு புலம்பியவள் அவன் அறியா வண்ணம் அவனது உணவில் மட்டும் உப்பை அள்ளி கொட்டினாள். அதன் பின் நேரம் செல்ல அவன் அருகில் வந்து நின்றவள், நேரமாச்சுல, சாப்பிட வர வேண்டியதானே, நான் சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன் முகத்தை திருப்பி கொண்டு கூற, எப்படி உன்னை வந்து கூப்பிட வச்சேன் பாரு மனதிற்குள் நினைத்த தனா எழுந்து சென்று டைனிங் டேபிளில் அமர அருகில் வந்து சந்தோஷமாக பரிமாறினாள் மகிழ்வதனி. அவளின் முகத்தில் இருக்கும் புன்னகையை கண்டவனுக்கு என்னாச்சு இவளுக்கு, ஒருவேளை நம்ம கொடுத்த ஐடோஸ் அதிகமாயிருச்சோ யோசித்தவாறு அவள் வைத்த உணவினை உண்ண ஆரம்பித்தான். ஒரு வாய் வைக்க அடுத்த நொடி தொண்டைக்குழியில் இறங்க மறுக்க, அடி பாவி, இதை எப்ப பண்ணுனா, வராதது ஒரு குத்தமா அவளை கண்டு முறைத்தவாறு உள்ளுக்குள் நினைத்தான். தன்னை கண்டு முறைப்பதை கண்டவள் புருவ உயர்த்தி வினவ அதே நேரம் அங்கே வந்த ராஜேஸ்வரி, டேய் என்னடா இது இன்னும் சாப்பிடாம இருக்க, ஏதோ முக்கியமான வேலை சீக்கிரம் போகணும்னு சாப்பாடு எடுத்து வைங்கன்னு சொன்ன, சாப்பிடுடா என்றவாறு வர, இல்லம்மா எனக்கு பசிக்கல, ஒரு அவசரமான வேலை இருக்கு, வேலை வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன் என்றவாறு ஒரு வாயோடு எழ முயல, என்னங்க இது கொஞ்சம் சாப்பிடலாம்ல எனக்காக, அத்தை நீங்களே சொல்லுங்க, நான் இன்னைக்கு தானே வீட்டில் இருக்கேன், உங்க பிள்ளைக்காக நான் எவ்வளோ ஆசையா பரிமாறுறேன், ஆனா அவர் பாருங்க ஒரு வாய் கூட சாப்பிட மாட்டிக்காரு முகத்தை பாவமாய் வைத்து கொண்டு கூறினாள் மகிழ்வதனி. டேய் உட்காருடா, எனக்காக இல்லைனாலும் உன் பொண்டாட்டிக்காவது ஒரு வாய் சாப்பிட்டு போடேன்டா அவனை பிடித்து அமர வைத்து கொண்டு ராஜேஸ்வரி கூறினாள். ஐயோ அம்மா, இந்த ராஜேஷ் உப்பள்ளி கொட்டி வச்சிருக்காளே மனதிற்குள் அவளை திட்டியவாறு பரிதவிப்புடன் கூற முடியாது தன் அன்னையை கண்டான். டேய் என்னடா இது, சாப்பிட சொன்னா சின்ன பிள்ளை மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கேன், இந்தா நல்லா சாப்பிடு கூறிய ராஜேஸ்வரி பாசத்துடன் உணவினை எடுத்து ஊட்ட அவனின் முகத்தை கண்டவளுக்கு சிரிப்பினை அடக்க முடியாது தவித்தாள். இந்தாங்க தண்ணி குடிங்க. அவன் தொண்டைக்குழியில் இறங்க மறுப்பதைக் கண்டு அதன் வேகமாய் எடுத்து கொடுக்க அதனை வாங்கி பருகினான். ஆமா போதும், நீங்க போங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன், அதான் உங்க மருமக இருக்காளே பரிமாற திணறி கூற, சரி என்றவாறு அவர்களை தனியே விட்டு சென்றார். அவர் சென்றதும் பார்வை மனைவியின் புறம் திரும்ப, ஆஹா ஏதோ பிளான் பண்ணிட்டா, எஸ்கேப் ஆயிரு மகிழு நினைத்தவள் அங்கிருந்து நழுவ பார்க்க அவளின் கையை வலிமையாய் பற்றினான் தனஞ்செழியன். என்னடி பழி வாங்குறியா? நான் யாருன்னு அன்னைக்கு நைட்டே உனக்கு காட்டினேன்ல, அப்பவும் பயம் இல்லாம என்கிட்டே வாலாட்டுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. பல்லை கடித்து கொண்டு செல்ல கோபத்துடன் கூறியவாறு தட்டிலிருந்த உணவினை எடுத்தான். ஏ இங்க பாரு, நான் நிக்கிறேன்னு தெரிஞ்சும் நீ வரல, அதான் அப்படி பண்ணினேன். ஒழுங்கா என்னை விட்டுட்டு, இது ஹாலு, அப்புறம் நான் கத்திடுவேன் அவனிடம் இருந்து தப்ப முயன்று கொண்டு கூறினாள். அவளின் வாயருகே கொண்டு சென்றவன், உன்னை நான் நல்லா பார்த்துக்கிடுவேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கேன், அதனால இதை உனக்கு தரமாட்டேன் என்றவாறு கையில் வைத்திருந்த உணவினை உண்டு முடித்தான். சிறுபிள்ளைத்தனமான தன் செயல் தெரிந்தும் அவன் உண்டது ஏன்? அவன் தன்னை காப்பேன் என இது சத்தியம் யாருக்கு? யோசித்துக் கொண்டிருக்க அங்கே வந்தார் ரெங்கநாயகி. டேய், எதுக்குடா இப்படி வேகமா சாப்பிட்ற? அம்மாடி மருமகளே, உனக்கு நாளைக்கு லீவு தானே? அவளை உலுக்கி கேட்க யோசனையை நிறுத்தியவள் அவன் உண்பதை கண்டதும் வேகமாய் அவனின் கரம் பற்றி தடுத்தாள். தன் அத்தையின் புறம் திரும்பியவள், ஆமா பெரியத்த, லீவு தான் அவனின் கைகளை பற்றியவாறே கூற, சரிம்மா இல்லை தானா, உங்க ரெண்டு பேரையும் நாளைக்கு நம்ம சுமித்ரா விருந்துக்கு கூப்பிட்டா போயிட்டு வந்துடுங்க சரியா? ஏம்மா உனக்கு தான் தெரியும்ல நமக்கும் அவங்களுக்கு ஆகாதுன்னு, அப்புறம் நான் ஏன் போகணும்? என்னாலாம் போக முடியாது. டேய், அந்த சுமிப்பில் ஆசையா கூப்பிட்டுருக்காடா, அவளுக்காக மட்டும்னாலும் நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க கூறியவர் தன் வேலையை பார்க்க செல்ல கடுகு வெடிப்பது போல் வெடுவெடுவென வேகமாய் வெளியேறினான். யார் அவங்க? இவன் ஏன் கோவப்படுறான்? ஏதோ இருக்கு, கண்டிப்பா நாளைக்கு நான் போய் பார்த்தே ஆகணும் மனதிற்குள் நினைத்த மகிழ்வதனி ஏனோ காலையில் இருந்து தனக்குள் ஏதோ நடப்பது போன்றே தோன்ற தன் அறைக்கு சென்றாள். மறுநாள் விடிந்ததும் காலை உணவின் போது ரெங்கநாயகி அவனுக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்தும் விதமாக உரைக்க சரி என்று ஒத்துக்கொண்டான். கூறியது போலவே மதியம் வர மகிழும் தயாராக காத்திருக்க தன் பங்காளியின் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான் தனஞ்செழியன். அவர்கள் இருவரின் வருகைக்காக சுமித்ரா மருதநாயகம் இருவரும் ஆவலாய் காத்திருக்க தன் மனைவியின் வற்புறுத்ததுக்காக கடுகடுப்புடன் நின்று கொண்டிருந்தான் சேகரன். வீட்டின் முன் வந்து பைக்கில் இருவரும் இறங்க அவர்களை நெருங்கியவள், வாங்க வாங்க மகிழ், எப்படிமா இருக்க? கல்யாண வாழ்க்கை எப்படி போகுது? கேட்டவாறு புன்னகையுடன் சந்தோஷ துள்ளலுடன் வரவேற்றாள் சுமித்ரா. என்ன சுமிய, நீ எப்படி இருக்கீங்க என்று தனா கேட்க, தன்னவனின் குரலில் நலம் விசாரிப்பு இருக்கிறதா அல்லது நக்கல் இருக்கிறதா என்பது புரியாமல் விழித்தாள் மகிழ்வதனி. எனக்கு என்னடா கொழுந்தனாரு, ரொம்ப நல்லா இருக்கேன், உன் அண்ணன் என்ன நல்லா பாத்துக்கிறாரு கூறியவாறு தன் வீட்டாரை நோக்கி அழைத்து வர, வாமா புது மருமகளே, என்னடா இவங்க எல்லாரும் யாருன்னு புரியாம முழிக்கிறியா? எப்படியும் என் மகன் உனக்கு சொல்லியிருக்க மாட்டான் நாங்க யாருன்னு உள்ளே அழைத்து சென்றவாறு கூறினார் மருதநாயகம். அவளோ ஆம் என தலையசைக்க, உட்காருமா, நான் உனக்கு மாமனார் முறை வேணும், எங்க அப்பாவும் உன் வீட்டுக்காரரோட தாத்தாவும் கூட பிறந்தவங்க எங்க குடும்பம் பங்காளி முறமா. இவ என் மருமக சுமித்ரா, சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வளர்ந்தா. உன் புருஷனோட தான் ஒன்னா படிச்சாங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான். இவன் என் பையன் சேகரன் பொறுமையாக கூற, பங்காளினாலும் இவங்களும் இவன் வீட்டு ரத்தம் தானே, அப்படின்னா கண்டிப்பா நல்ல குணம் இருக்காது மனதிற்குள் நினைத்து கொண்டாள் மகிழ்வதனி. உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் ஆகாதுமா, அது இந்த ஊருக்கே தெரியும். அப்ப ஏன் நம்மளை வர வச்சாங்க யோசிக்கிறையா? உன்னை பார்த்ததும் என் மருமகளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுமா. அதான் உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதம்மா, என் மருமக உனக்கு கூட பிறந்த அக்கா மாதிரி, சரியா? உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம கேளுமா என்க. அவர் சொல்றதை மட்டும் நம்பாத. சுமியை தவிர இங்க இருக்கிற யாரும் நல்லவங்க கிடையாது, எல்லாரும் விஷப்பாம்புகள். அவளுக்கு மட்டும் கேட்குமாறு தனஞ்செழியன் கூற அதற்கும் மெல்ல தலையசைத்தாள். ஏமா மருமகளே, போய் ரெண்டு பேருக்கு சாப்பாடு எடுத்து வைமா, முதல்ல சாப்பிடட்டும், பசியா இருப்பாங்கல்ல மென்மையாய் மருதநாயகம் கூற, சரிங்க மாமா என்றவாறு சுமித்ரா சமையலறை சென்றாள். அப்புறம் மகனே, வந்ததுலேருந்து பேசாமையே இருக்க, அப்படி என்ன கோவம் பெரியப்ப மேல தனஞ்செழியனை கண்டு கேட்டார் மருதநாயகம். கோவமா? அப்படின்னா இல்ல பெரியப்பு. ஏனே சந்தை முழுக்க உன் பேர் தான் பரவிக்கிட்டு இருக்கு போல சேகரனை கண்டு தனஞ்செழியன் கேட்க, தனக்கு அதில் வருமானம் இல்லை, பெயர் மட்டும்தான் என்பதை தெரிந்து கொண்டு கேட்கிறான் என்றதை உணர்ந்த சேகரன், ஏன்ல உனக்கு பொறுக்கலையோ என்றான். சேச்சே அப்படிலாம் இல்லை, நீ என்னைக்கும் இப்படியே இரு, அப்பதான் இந்த ஊருக்குள்ள உனக்கு நல்ல பேர் கிடைக்கும் உள்ளுக்குள் வில்லங்கத்துடன் கூறினான் தனஞ்செழியன். அதே நேரம் அவனுக்கு டிரான்ஸ்போர்ட்டிலிருந்து அழைப்பு வர, ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன் என்ற தனஞ்செழியன் அதை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று பேசினான். என்னம்மா, உன் கல்யாணத்துக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தோம், ஆனால் நீ பார்த்துருக்க மாட்டேன். உன் கல்யாணம் எப்படிப்பட்ட சூழ்நிலை நடந்ததுன்னு எங்கள் மூணு பேருக்கு நல்லா தெரியுமா. உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்க கூடாதுதான், என்ன பண்ண, எல்லாம் அந்த ஆண்டவன் இப்படி அப்படி முடிவு பண்ணி வச்சுட்டான். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயமா, நீ இனிமேல் ஒவ்வொரு நாளும் வெளியே போகும்போது பார்த்து ஜாக்கிரதையாக தான் போகணும், சரியா? உன் பின்னாடி ஆபத்து ரொம்ப இருக்கு. என்னடா இவன் ஜோசியக்கார மாதிரி பேசுறான்னு நினைக்காத. அப்படி இல்லைம்மா, நான் சொல்றது அத்தனையும் உண்மை. நீ வேத்து ஜாதிக்கார பொண்ணு வேற, அது இந்த ஊருக்குள்ள அவங்களுக்கு இவனுங்களுக்கு அது வேற பிடிக்காது, செய்யாது, சண்டை சுத்தமாக யாருக்கும் பிடிக்காது உன்னை. உன் மாமனார் வேற பிராயச்சித்தம் பண்ணத்தான் உன்னை கட்டி வச்சிருக்காரு. ஆனால் அது ஊர் மக்கள் யாருக்கும் இது நாள் வர, ஏன் உன் வீட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட தெரியாது. உன்னை கூட்டிட்டு வர்றதுக்கு இந்த ஊருக்குள்ள ஒரு புது திட்டத்தையே உன் மாமனார் கொண்டு வந்தாரு என்று பஞ்சாயத்து நடந்த அன்று பேசிய அனைத்தையும் கூறினார். இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உன்னை சாக்கா வச்சு உன் குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணி இங்கே நல்ல பேர் வாங்கிட்டாரு உன் மாமனார். இங்கே பாருமா, எனக்கும் உன் குடும்பத்துக்கு ஆகாது. நான் அதுக்காகத்தான் இப்படியெல்லாம் பேசுறேன்னு நினைக்காதம்மா. உங்க அப்பா சாவுக்கு காரணமாக இருந்தது அந்த செல்வாதான். ஆனா அன்னைக்கு அவனை தூண்டி விட்டது உங்க வீட்டு பெரியவர் அந்த சங்கரமூர்த்தி ஐயா தான் கூறிக்கொண்டிருக்க அதே நேரம் பேசி முடித்து தனா வந்து சேர்ந்தான்.
அவர் கூறியதை அனைத்தையும் மௌனமாய் கேட்டுக்கொண்டிருந்தவள் கடைசியில் அவர் கூறியது கேட்டவளோ அதிர்ச்சியின் உச்சத்தில் வேதாளம் போல் இருந்தாள். தன் மனைவியின் முகத்தில் இருக்கும் கோபத்தை கண்ட மகனும் தந்தையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள அதே நேரம் அனைவரையும் விருந்துண்ண அழைத்தாள் சுமித்ரா. இதுநாள் வரை தன் தந்தையின் இறப்பிற்கு காரணமாக இருந்த செல்வாவின் மேல் கடுங்கோபத்துடன் இருந்தவளுக்கு அவனை தூண்டிவிட்டதே அந்த வீட்டின் பெரியவர் என்பது அறிந்தவளோ கோபத்தை அடக்க முடியாது அமர்ந்திருந்தாள். வா சுமி, வா சுமி கூப்பிடுறா என்ற தனா மகிழ்வதனின் கைகளை பிடித்து கொண்டு வேகமாய் தட்டி எழுப்பி தட்டிவிட்டு தனாவை கண்டு விழிகளில் அனல் கற்க முறைத்தாள். தன் வேலை முடிஞ்சது போல் மகனும் தந்தையும் சந்தோஷமாக டைனிங் டேபிள் சென்று அமர, நல்லா தானே இருந்தா, அதுக்குள்ள என்னாச்சு, ஏதாவது சொல்லி வச்சுட்டானுங்களோ இவனுங்க, மகிழ்வதனியை கண்டவாறு மனதிற்குள் நினைத்து கொண்டான் தனஞ்செழியன். ஏன் நிக்கிறீங்க ரெண்டு பேரும், சீக்கிரம் வாங்க. டேபிள் அருகே நின்றவாறு அவர்கள் இருவரையும் மறுபடியும் சுமித்ரா அழைக்க மகிழ் முன்னே செல்ல பின்னே சென்றான் தனஞ்செழியன். நேரம் செல்ல விருந்துண்டு முடித்து சிறிது நேரம் பேசிவிட்டு கிளம்ப மௌனமாய் இருக்கும் மகிழ்வதனியை கண்ட மருதநாயகம், அம்மாடி நான் சொன்னதை மட்டும் மறந்துடாத என்க. சுமியோ புரியாமல் தன் மாமனாரை காண, உனக்கு என்ன உதவி வேணாலும் தயங்கா கேளுன்னு சொன்னேம்மா, அதைத்தான் சொன்னேம்மா அவகிட்ட என்றதும் தலையாட்டியவாறு இடைவேளை விட்டு தனாவின் பைக்கில் ஏறி அமர்ந்தாள். அவர்கள் இருவரும் கேட்டை தாண்டி செல்ல மகனும் தந்தையும் விஷமத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். பைக்கில் சென்று கொண்டிருந்த மிரர் வழியாக மனைவியை கண்ட தனஞ்செழியன், ஏ உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி உருன்னு இருக்க ஓட்டியவாறே கேட்க, எனக்கு மகிழ்வதனின் பேர் இருக்கு, நான் ஒன்றும் உன் வீட்டு வேலைக்காரி இல்லை, ஏன்னு கூப்பிட கோபத்துடன் கூறியவள் தான் அன்று தன்னை பெயர் சொல்லி அழைக்கக்கூடாது என்று கூறியதை மறந்தாள். மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சா வேதாளம் மனதிற்குள் நினைத்த தனா எதுவும் பேசாமல் அமைதியாகவே தன் வீட்டிற்கு வர இறங்கியதும் வேகமாய் உள்ளே நுழைந்தாள். தன்னறை நோக்கி செல்ல சேரில் சாய்ந்தவாறு அமர்ந்திருந்த சங்கரமூர்த்தி அப்புச்சி, அம்மாடி சின்ன மருமகளே என்க வேகமாய் திரும்பி அவரை கண்டவள் பெரியவர் என்றும் பாராமல் முறைத்தவாறு அக்னி பார்வையை வீசிவிட்டு எனக்கென்னவென்று மேலேறினாள். ஹாலில் அமர்ந்த நாராயணன் வெங்கடாச்சலம் இருவருமே அவளின் செய்கையைக் கண்டு பின்னே வந்த தன் மகனை புரியாமல் கண்டனர். நன்றி.